வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கேரட்டோடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கேரட் காய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பச்சையாகவும் அப்படியே சாப்பிடலாம், சமைத்தும் சாப்பிடலாம். ஆனால் எந்த ஒரு உணவுப் பொருள்களுமே மருத்துவ குறிப்பின்படி சமைத்து சாப்பிடும்போது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஊட்டச்சத்துக்களும் விரைவாக உறிஞ்சப்படும், அதே போல் செரிமானமும் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் கேரட்டையும் சமைத்து சாப்பிடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வேணும்னா நீங்கள் கேரட்டை பச்சையாகவும் எடுத்துக்கலாம், ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். கேரட்டில் விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் போன்றவை வளமான அளவில் நிறைந்திருக்கின்றன. இது தவிர கேரட்ல விட்டமின் சி என்னும் உயர்சத்து, lutein, zeaxanthin, vitamin K, dietary fibre போன்றவையும் அதிகமாக இருக்கு. ஒருவர் கேரட்டை தொடர்ந்து சாப்பிட்டு வரும்பொழுது அவங்களுடைய உடலுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத மருத்துவ குறிப்புகளை வெளிப்படுத்துறாங்க. அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பத்தி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கேரட் கண்களுக்கு நல்லது. உடலில் விட்டமின் ஏ குறைபாடு ஏற்பட்டால் அது கண் வறட்சியை ஏற்படுத்தி பார்க்கக்கூடிய திறனை பாதிக்கும். இந்த குறைபாடு முற்றிய நிலையில மாலைக்கண் நோய் ஏற்படும். ஆனால் நீங்க கேரட்டை எடுத்துக்கொள்ளும் பொழுது கேரட்ல இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, லூடின், ஜியாக்சாந்தின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கிடைக்கும் பொழுது கண்களினுடைய ஆரோக்கியத்தை நீங்க மேம்படுத்திக் கொள்ளலாம். எனவே கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து கேரட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். கண் பார்வை கூர்மையாக இருக்கும். எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும் கேரட். கேரட் ஸ்நாக்ஸ் நேரத்தில் சாப்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். அதே போல் உணவுகளில் எடுத்துக்கூடிய ஒரு ஒரு உணவுகளையும் ஆரோக்கியமான ஒரு உணவாக தான் இருக்கும். நீங்கள் உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கக்கூடிய முயற்சியில் இருந்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் நேரத்தில் நீங்கள் கண்டதை சாப்பிடாம கேரட்டை எடுத்துக்கோங்க. உங்களுடைய உடல் எடை வந்து இன்னும் வேகமாக சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையிறத நீங்களே பார்ப்பீங்க, உணர்வீங்க. ஒரு சில வாரங்களே உணர ஆரம்பிப்பீங்க. ஏன் அப்படின்னா கேரட்ல இருக்கக்கூடிய நார் சத்து உங்களுக்கு நீண்ட நேரம் பசி ஏற்படாமல் ஒரு உணர்வை தரும். வயிறை வந்து உங்களுக்கு உணவுகளை எடுத்துக்கொண்ட ஒரு ஃபீலை தரதால கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட மாட்டீங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளை கரைச்சி எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கும். சரும ஆரோக்கியம் மேம்படுவதற்கு கேரட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இதனால தான் வந்து சருமத்துக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த நிறைய கிரீம்ஸ் எல்லாம் கேரட்டையும் யூஸ் பண்றாங்க. நீங்க உங்களுடைய அழகை மேம்படுத்த விரும்புறீங்க அப்படின்னா அதற்கு மிகச்சிறந்த வழி தொடர்ந்து நீங்க கேரட்டை சாப்பிடுவதும் ஒன்றுதான். நீங்க கேரட்டை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் கரோட்டின் இது எல்லாமே சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து சருமத்தினுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். எனவே சர்மம் சார்ந்த வெட்டுக்காயங்கள், முகப்பருக்கள், சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் அந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணிக்கிறதுக்கும் சர்மம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் சர்மத்தை பராமரிக்கணும் என்றும் என்று நினைப்பவர்களும் கேரட் எடுத்துக்கொள்ளலாம்.
நோய் எதிர்ப்பு சக்தி மேம்படும் நீங்கள் கேரட்டை எடுத்துக்கொள்ளும் போது. கேரட்டில் விட்டமின் சி என்னும் உயிர் சத்து அதிகமாக இருக்கு. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்க வேண்டும் அப்படின்னா விட்டமின் சி நம்மளுடைய உடல்ல வளமான அளவில் இருக்கணும். அதுக்கு நம்ம கேரட்டை வந்து உட்கொள்வதன் மூலம் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ போன்ற சத்துக்கள்லாம் கிடைக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை நம்ம வலுவாக பாதுகாத்துக்கலாம். இம்யூன் பவரை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாத்தையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக எந்த விதமான புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையுமே நம்ம வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதுக்கான ஆற்றலை பெறுவதற்கு நம்ம கேரட்டை தங்களுடைய அதாவது நம்மளுடைய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதய ஆரோக்கியம் மேம்படும் நீங்கள் கேரட்டை எடுத்துக்கொள்ளும் பொழுது. கேரட் போன்ற வண்ணமயமான காய்கறிகளை எடையை குறைக்க முயற்சி மட்டும் எடுத்துக்கொள்ளாம அதே போல நீங்க இதயத்தினுடைய அபாயத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்றத ஆய்வுகளில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கேரட்ல இருக்கக்கூடிய பொட்டாசியம் பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் பிரஷர் ரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கு. எனவே இதய ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்க பிபியை ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ பிபியை கண்ட்ரோல் பண்றதன் மூலமாக இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு தொடர்ந்து நீங்க கேரட்டை எடுத்துக்கலாம். இதனால பக்கவாதம், மாரடைப்பு போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்க ஆரோக்கியமாக இருக்கலாம். செரிமான மண்டலத்திற்கு கேரட் ரொம்ப ரொம்ப நல்லது. கேரட்ல நார் சத்துக்கள் மற்றும் கரோட்டினாய்டுகள் அதிக அளவில் இருக்கு. இது இரண்டுமே செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத சத்துக்கள். தொடர்ந்து நீங்க கேரட்டை உட்கொண்டு வந்தா இதில் இருக்கக்கூடிய கரோட்டினாய்டுகள் குடல் புற்றுநோயை ஏற்படக்கூடிய அபாயத்தை உங்களுக்கு தடுக்கும். ஆகவே செரிமான பிரச்சனைகளை தடுத்து செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் கேரட்டை தங்களுடைய உணவுகளில் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். செரிமான மண்டலம் உங்களுக்கு அப்ப ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் போன்ற எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாம நீங்க நலமோடு வாழலாம். எலும்புகளுக்கு நல்லது கேரட். கேரட்டில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் சி என்னும் உயிர் சத்து போன்றவை அதிக அளவில் இல்லாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட அளவில் இந்த சத்துக்கள் எல்லாமே இருக்கு. இந்த சத்துக்கள் அனைத்துமே எலும்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கும் எலும்புகளினுடைய வளர்ச்சிக்கும் இன்றியமையாத சத்துக்கள். ஆகவே கேரட்டை தொடர்ந்து உட்கொள்ளும் போது எலும்புகள் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகளான மூட்டு வலி, ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், எலும்பு உருக்கி போன்ற பலவிதமான நோய்களை குணப்படுத்தி நீங்க வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய உடலை பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். எலும்பை ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகள் கேரட்டை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கேரட்ல கிளைசெமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவு. எனவே சர்க்கரை நோயாளிகள் கேரட்டை தங்களுடைய உணவுகளில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் கொண்ட, அதாவது லோ கிளைசெமிக் குறியீடுகள் கொண்டிருக்கக்கூடிய உணவுகளை தான் சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கணும் அப்படின்றத மருத்துவர்கள் பரிந்துரைப்பாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டும் இருக்கு. முக்கியமாக கேரட்ல சர்க்கரை குறைவாகவும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய அந்த நார் சத்து அதிகமாகவும் இருக்கிறதால இது டைப் டூ சர்க்கரை நோயை வந்து தடுக்கிறதுக்கு உதவி புரியும். நீங்க ஒருவேளை டைப் டூ சுகர் பேஷண்ட்ஸாக இருந்தீங்கன்னா கேரட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. பிளட்ல உங்களுடைய சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு கேரட் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடிய கேரட்டை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. காய்கறிகளை தினமும் நம்மளுடைய உணவுல நம்ம அதிகமாக சேர்த்து வந்தோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் ஒரு சில காய்கறிகளை வேக வச்சு சாப்பிட்றதை விட பச்சையாக சாப்பிட்றதுல தொடங்கி நீங்கள் சமைத்து சாப்பிட்றதும் உங்களுடைய உடலுக்கு முழுமையாக பலன்களை வந்து கொடுக்கும். கேரட்டுகள் வந்து கண்ணை கவரக்கூடிய நிறத்தை கொண்டிருக்கிறதோடு இனிப்பு சுவையோடும் இருக்கும். இதனால இது நிறைய பேருடைய விருப்பமாக இருக்கு. கேரட்டை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பலவிதமான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குணப்படுத்தப்படும், வராமலும் தடுத்தப்படும். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய உடலை நலமோடு வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக நீங்க வாழலாம்.
அதுக்கு கேரட்டை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவையாவது கேரட்டை எடுத்துக்கோங்க. அப்பப்போ நீங்கள் கேரட் ஜூஸையும் குடிங்க. நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.